Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். எஸ், நம்மளோட Pongal celebration தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த போகி பண்டிகை அன்றைக்கி தான் இந்த vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். போகி பண்டிகை அன்றைக்கி எப்படி போச்சு, பொங்கல் அன்றைக்கி எப்படி போச்சு, Mattu Pongal எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இந்த vlogல உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் வந்து அஞ்சரை மணி போல் எந்திரிச்சோம். எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நதின் வந்து ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ணுறது, மயோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போகிறது, அந்த வேலையெல்லாம் அவன் பார்த்துட்டு இருந்தான். இப்போ வந்து மயோ என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்களேன். ஹவுஸ் வந்து ஹெல்ப்காக வருவாங்க ஒரு அக்கா, அவங்கள பார்த்தோன்னே பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் வந்து விட்டார். மயோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் சீக்கிரமாக அடாப்ட் ஆயிடுவான். இப்போ நாங்கள் இங்கே இருந்தோம் அப்படின்னா எங்கள் கூடவே இருப்பான். நாங்கள் சென்னை போயிட்டோம் அப்படின்னா அப்படியே வீட்டில் இருக்கவங்க அடுத்த ஆளை வந்து தொத்திக்குவான். நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னா எங்கள் கூடவே தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் அந்த அக்கா வந்தோடனே போய் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அப்புறம் ஓடி வந்துட்டார். அப்புறம் வந்து காய்கறி சுத்தமாகவே இல்லைங்க. அப்புறம் எல்லாம் என்னென்ன வேணுமோ ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து பூரியும் வந்து கிழங்கும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நான் குக்கர்லேயே வேக போட்டுருவேன். மோஸ்ட்லி முழுசாக போடுறேன் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டால் போதும். உருளைக்கிழங்கு வேகிற அந்த சமயத்துலேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் உரித்து அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து சத்யாவும் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க அவங்க காரில் வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் காரில் வந்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா செலிப்ரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஊருக்கு போகிறப்போ எல்லாம் ஒன்றா போய்க்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வெண்ணெய் வந்து கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா கொஞ்சம் சென்னைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெண்ணெய் எல்லாம் எடுத்து ஸ்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரின்னு சொன்னேன் இல்லைங்க, அதுக்கான மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு தெரியும், நாங்கள் கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறது இல்லை. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா கோதுமையாக வாங்கி சுத்தம் பண்ணி அதை பக்குவமாக நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கிறது மாத கணக்கில் நல்லா இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைப்பட நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் சத்யா வந்து மதியம் லஞ்சுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தா. அவள் என்னென்னமோ காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. நான் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள்
இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க சீக்கிரம் வீடியோ எடுங்க, எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. கண்ணாடி
கையை வெட்டி கையை வெட்டி சாவுங்கிறேன் நான்.
கண்ணாடி கண்ணாடி கழட்டி வச்சுட்டு நான் படுற இன்றைக்கு என் சமையல். ஸோ
தோலே உரிக்காம நீ பாட்டு எடுத்துக்கிட்டு இருக்க.
அது தோல் தேவையில்லை.
நாங்கள் குக்கிங்கில் வந்து பிஸியாக இருந்தோம். குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. மயோ வந்து பார்த்திங்கன்னா நதின் கூட பெட்டில் வந்து படுத்துட்டு இருக்கான். இப்போ சத்யா வந்து ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணுவா பாருங்களேன்.
அப்புறம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவளை கொஞ்ச நேரம் நான் வெறுப்பேற்றிட்டு மறுபடியும் என்னோடய கிச்சன் ஒர்க் வந்துட்டேன். நிறைய பேர்த்துக்கு இந்த டீ ஃபில்டரில் இந்த இஷ்யூ இருக்கும். ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த துகள்கள்லாம் போயிட்டு அந்த ஃபில்டரில் போய் அடைச்சிரும். அப்போ இந்த மாதிரி நல்லா நீங்கள் தணலில் வந்து வாட்டிட்டு ஒரு கம்பி நார் போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் புது இது மாதிரி ஆயிரும். அந்த துகள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த ஓப்பன் ஆயிரும். மறுபடியும் டீ வடிக்க உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் வந்து நீங்கள் இது வரைக்கும் தெரியாது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பூரிக்கான மசாலா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த கரண்டி நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன். முடிஞ்ச அதோட லிங்க் நான் உங்களுக்கு வந்து நான் கீழே நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக குக்கிங் அப்போ வந்து எனக்கு இது இல்லை அப்படின்னா எனக்கு வேலையே ஓடாது. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். முக்கியமாக நமக்கு அந்த கிளறும் பொழுதுலாம் வந்து சவுண்டே வராதுங்க. எனக்கு அந்த சவுண்ட் வந்தாவே பிடிக்காது. அதனால நான் மோஸ்ட்லி சில்வர் கரண்டி யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மரக்கரண்டி தான். மொத்தம் பேக் ஆஃப் ஃபோர்னு வந்ததுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு வச்சுருக்கேன், சென்னையில் ரெண்டு வச்சுருக்கேன். இப்போ பூரிக்கான வே ஃபுல்லாக வேலையுமே முடிச்சுட்டு அந்த குழம்புக்கான வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சத்யா வந்து புளி குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கான மசாலாலாம் எடுத்து வச்சு அதுக்கெலாம் வந்து வறுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பூரி கிழங்குல வந்து கடைசியாக வந்து நான் கொஞ்சமாக வந்து கடலை மாவு வந்து ஊற்றுவேன். அதுக்கு நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பூரி போடுறதுக்கான வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா குட்டீஸ்லாம் பசிக்குது அப்படிம்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சத்யா வந்து மதியம் வந்து என்னென்ன தேவையோ அதுக்கான வேலையெல்லாம் அவ பார்த்துட்டு இருந்தா. மதியம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, அப்புறம் சொரக்காயில் வந்து பயிர் போட்டு பால் கூட்டு மாதிரி வந்து பண்ணாங்க. நான் இப்போ எதுக்கு அவங்களுக்கு மயோ காமிச்சேன்னா, வெளியில் லாரி வந்து நிறுத்துனாங்க. இப்போ பொங்கல்னால லீவ் இல்லை, அதனால எல்லா லாரியும் கொண்டாந்து டிரைவர்ஸ்லாம் நிறுத்திட்டு இருந்தாங்க. யாரோ காரில் வெளியில் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு ஓ ஓன்னு கத்திட்டு இருந்தது. அப்புறமேட்டு லாரி காமிச்சோன்னு சோகமாக படுத்துக்குச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் பூரி போட ஆரம்பிச்சிட்டேன். நாங்கள் நேற்று தான் சென்னையிலேருந்து வந்தோம் அப்படிங்கிறனால நதின் பயங்கர டயர்டாக இருந்தான். ஆக்சுவலாக காலையில் ஏழு மணிக்கெலாம் தூங்கவே மாட்டான். கொஞ்ச நேரம் தான் டிவி பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் அப்படியே தூங்கிட்டான். அப்புறம் ஒரு பத்து மணி மே போல் தான் எந்திரிச்சு மறுபடியும் அவர் வந்து காலைல டின்னரே வந்து சாப்பிட்டாரு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன் போயிட்டே இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வந்து செய்கிறாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சு வந்து பண்ணுவாள். ரொம்ப நல்லா பண்ணுவாள் புளிக்குழம்பு எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சத்யாவோட பொண்ணும் சாப்பிட்டுட்டு இருந்தா. நானும் சத்யாவும் பார்த்திங்கன்னா பிஸியாக வந்து கிச்சனில் இருந்தோம். குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பூரி வேணும் வேணும்னு உள்ளே வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் உங்களுக்கு வந்து இன்னொரு முறை வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து அந்த புளிக்குழம்பு ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வந்து ஹோலாக வந்து பொரிச்சிடணும். முக்கியமாக அந்த கத்திரிக்காயோட அந்த வெயிட்னஸ் வந்து கொஞ்சம் கூட வெயிட்டாக இருக்கக்கூடாது, பந்து மாதிரி ஆயிடணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புளிக்குழம்புல போடுறப்ப பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் வரவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூரி சர்வ் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் பேர் தோசையும் கேட்டாங்க, அதனால தோசையும் வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. கிச்சன் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. இந்த ஹோல் கிச்சனுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணோம்.
நிறைய பேர் வந்து கிச்சன் டூர், ஹோம் டூர் எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க. அப்புறம் அவுட்டர் சிங்க் பற்றி ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து பவானியில் தான் ஆர்டர் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி அவுட்டர் சிங்க் வைக்கிறீங்கன்னா நல்லா பெருசாக வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் சைடில் அந்த ரெண்டு பிளேட் வச்சுருக்கோம் இல்லைங்க, அது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் கிச்சன் உள்ளே வந்து நாங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணுறதே இல்லை. மெயினாக சாப்பிட்றப்ப நைட்டு வந்து ஒரு பிளேட்டு அது மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அப்புறம் வந்து நார்மலாக சாப்பிட்றப்ப நம்ம கை வாஷ் பண்ணுவோம்ல, அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக ரொம்ப வந்து நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல. அது இல்லாமல் சிங்க் வந்து அவ்வளோ பெருசுலாம் வரதில்லைங்க. நம்ம இந்தியன் குக்கிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பாத்திரம் சேரும். அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சிங்காக வைக்கணும். அதுக்கு எங்களுக்கு அந்த அவுட்ரு கி சிங்க் வந்து எங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் கண்டிப்பாக இன்னொரு முறை நான் வந்து ஷேர் பண்ணும்போது அந்த அதை பற்றின டீட்டெயில், அவங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதெல்லாமே எடுத்து எடுத்து அந்த கபோர்டில் வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பால் கறக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக இங்கே ஹெல்ப்காக இருக்க ஒரு பையன் வந்து கறந்துருவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்கேன், அக்கா நீங்கள் கறந்துடுறீங்களான்னா, நான் கறக்கிறேன்னா எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே டெய்லியும் செய்யணுமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இப்போ அந்த வேலை வந்து ஐயோ நம்ம வந்து பண்ணவே முடியலல்ல அப்படின்னு நிறைய நேரத்தில் நான் மிஸ் பண்ணுறேன். சரி ஓகே இன்றைக்கி பால் கறக்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை ஆக்சுவலாக வாஷ் பண்ணுறதை விட எடுத்து வைக்கிற வேலை ஒரு பெரிய வேலையாக தெரியும். க குக்கிங் பண்ணுறத விட பாத்திரம் வாஷ் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்கும். எங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கனால எங்களுக்கு ஒரு பெரிய கவுண்டர் ஸ்பேஸ் வந்து கிடச்சிது. அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாக கிடச்சிருக்கு. சப்போஸ் நீங்கள் புதுசாக கிச்சன் வந்து நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா ஸ்கொயர் டைப்போட நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப் நீங்கள் வந்து பிளான் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாமே பாத்திரம்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் பால் கறக்க தான் போகிறேன். பால் கறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பொங்கல் அப்போ நான் எப்படி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். மோஸ்ட்லி நாங்கள் பொங்கலே செலிப்ரேட் பண்ண மாட்டோம். சப்போஸ் ஏதாவது விஷயங்கள் பண்ணுறேன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நான் பால் கறக்க வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸும் உள்ளே வந்துட்டாங்க.
கௌதமி, எனக்கும் ஒரே ஒரு தடவை கறக்க சொல்லிக்குள்ள.
குட்டீஸ் மட்டும் இல்லைங்க, சத்யாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபுல்லாக சென்னையிலே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனால அவங்களுக்கு இங்கே வந்தாங்கனாவே கொஞ்சம் வெளியிலேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அவளும் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் கறக்கிறேன் எனக்கு சொல்லித்தரையா, நான் வந்து ஒரு சின்ன வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தா. சரி நெல் ஃபஸ்ட்டு அந்த செரவு விடும்பொழுது பால் கறந்தால் தான் எல்லாம் செரவை அடக்கிக்குமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வேகமாக கறந்துட்டு அப்புறம் வந்து பாதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளிப்புக்கு அவள் வந்து பால் வந்து கறந்தா. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து கறக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் நதீன்.
அழக்கூடாது தங்கம். அப்புறம் அழுக அழுகாட்டி புள்ளன்றுவான்.
நான் பண்றேன். நான் புஷ் நான் ஏய் விழுந்துறாத. ஜாஸ்வி, நீ புஷ் பண்ணாத. ஜாஸ்வி, அவனுக்கு இப்படிலாம் புஷ் பண்ணாத.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகோட காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா Pongal celebration வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு ஆக்சுவலாக சாட்டர்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா Pongal celebration. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகலாமா இல்லை பேக்கிங் பண்ணலாமா, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஏன்னா சென்னையிலேருந்து மோஸ்ட்லி எல்லாருமே சொந்த ஊருக்கு போகிறவங்க இருப்பாங்க, அப்படின்னா ரிலேஷன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் அவர் தான் வந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் ஒரு டைம் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், கிராமத்து இதில் அப்படியே வந்து செட்டப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வந்தோம். பட் ஆனால் குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லாங்க. நான் வந்து சின்ன வயசில் பார்க்காத நிறையா விஷயங்கள் வந்து நான் இன்றைக்கி என்ஜாய் பண்ணேன். அந்த டே ரொம்ப நல்லா போச்சு. இப்போ வந்து பொங்கல் அன்னைக்கு வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் மாமா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பயங்கர விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பொங்கல் கொண்டு வந்து வைப்பாங்க கோவிலில். நாங்களும் இந்த வருஷம் வந்து போன வருஷம் வேண்டிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம். இந்த டைம் வந்து வேண்டிட்டு வந்திருந்தோம், நாங்கள் அடுத்த டைம் வந்து பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னுட்டு. அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்களும் பொங்கல் வந்து கொண்டு போனோம், அங்கே போய் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னுட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஹோல் ஃபேமிலியாக வந்து கிளம்பி போனோம். பயங்கர ஹாப்பியாக இருந்தது. நல்ல ஒரு ஃபேமிலி டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். மயோ குட்டியும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு மாமா வீட்டில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் போயிட்டோம். அங்கே வளையல் கடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த சிலை இருக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து அங்கே வேண்டிக்கிட்டு எடுத்து வைப்பாங்க. அப்புறம் கோவிலேருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கொடி பொட்டிக் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அவங்க நாமக்கல்ல வந்து பொட்டிக்கும் வச்சுருக்காங்க. எனக்கு இவங்க பேஜ் பற்றி நான் ஷேர் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் இருந்தது அவங்க பேஜில். நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் வேணும், ரொம்ப யூனிக்காக யூனிக் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பேஜ் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது இந்த சாரீ நான் வியர் பண்ணும்பொழுது. இப்படி தான் எங்களோட பொங்கல் டே வந்து முடிஞ்சுது. அடுத்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச Mattu Pongal celebration தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நிறையா வருஷம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்து Mattu Pongal எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறையா விஷயம் நான் இன்றைக்கி இதில் வந்து இன்க்ளூட் பண்ணல. மாடு, ஆடு, அப்புறம் நாய்க்குட்டியெல்லாம் கழுவுறதெல்லாம் வந்து நான் எப்பவுமே ஆட் பண்ணுவேன். இந்த வருஷம் நான் உங்களுக்கு ஆட் பண்ணல.
நான் வந்து என்ன குக் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். படையலுக்காக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பச்சை பயிறு, அப்புறம் வந்து சொரக்காய் பொரியல், பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுவோம். அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல் வந்து பண்ணுவோம். இதில் வந்து ஏதாவது ரெண்டு பொரியல் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பிளானு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து வைக்கலாம் அப்படின்னுட்டு. சரி உள்ளேயே குக் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வெளியில் குக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் எடுத்து வெளியில் போட்டு நான் வச்சுட்டேன். விறகடுப்பில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாளாக வெளியில் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கனால ஏதோ டயர்டாகவே இருந்துச்சு. சரி சீக்கிரமாக நீ குக் பண்ணிடணும்னு ஆரம்பித்தேன். அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நார்மலாக குக் பண்ணுறதை விட வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். இன்றைக்கும் அப்படி தான் ஆச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பச்சை பயிறு வந்து வெந்துருச்சு நல்லா. அதுக்கப்புறம் அதுக்கான தாளிப்பு கொடுத்து அது நல்லா கடைஞ்சி எடுத்து ஊற்றிட்டு அதை தூக்கி ஓரமாக வச்சாச்சு. நாங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் பொழுது வந்து உப்பு வந்து பார்க்க மாட்டோம். படையலுக்கு வந்து சாமி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு வந்து பார்ப்போம். எல்லாமே தோராயமாக நம்ம ரெகுலராக குக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த கையளவே ஞாபகம் இருக்கும்லங்க. மோஸ்ட்லி வந்து கரெக்டாக இருக்கும். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து இன்றைக்கும் இருந்தது. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பச்சை பயிறு கடையலுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் வந்து தோல் உரித்து அதை வந்து நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பீர்க்கங்காய் வந்து நம்ம செடியில் இருந்தது இல்லைங்க, இது வந்து வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி அதை வந்து பொரியல் பண்ணியாச்சு. பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூட்டு மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பச்சரிசி பொங்கல் தானேங்க பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால இது வந்து பொரியல் மாதிரி தான் பண்ணணும். அப்புறம் இன்றைக்கி பூசணிக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். தாத்தா அன்றைக்கே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, இதை வந்து நான் வந்து பொங்கலுக்கு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா இது கட் பண்ணுறதும் ஒரு பெரிய வேலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோல் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அதை மெதுவாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பொரியலுக்கான தாளிப்பு வந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, கடுகு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் நறுக்கின பீர்க்கங்காய் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததும் கடைசியாக வந்து தேங்காய் துருவல் போட்டு நாங்கள் இறக்கிடுவோம். இப்படி தான் வந்து நிறைய பேர் வந்து இங்கே எடுக்கிற விலாக் வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லைங்க. என்னால் அங்கே சென்னையில் வந்து விலாகே எடுக்க முடியல. அது ஏன்னு எனக்கு தெரில. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணால் தான் எனக்கு அந்த மூடே வருது. இல்லைன்னா ரொம்ப கஷ்ட கஷ்டம்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. அதனாலவே என்னால் நான் ரெகுலராக பண்ணுறதில்ல. பட் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கும் தாளித்து விட்டாச்சு. ரசம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொடியெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேங்க. இந்த மாதிரி தான் வைப்பேன். எங்கள் வீட்டில் இதுதான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ரசம் வந்து ரெடி பண்ணி அதை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் பொரியல் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தாளித்து விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து மயோ, அப்புறம் வந்து ராக்கி இவங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மிஷினில் வந்து கிளாத் வந்து போட்டிருந்தேன். சரி அதை எடுத்து காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து காய போட்டுட்ருக்கேன். வந்து பொரியல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பீ சொரக்காவா இல்லை பூசணிக்காய் பொரியல் மட்டும் பண்ணணும். அதை மட்டும். அப்புறம் வந்து நான் இன்னொரு விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அப்புறம் வந்து ஏற்கனவே நேற்று வந்து வாஷ் பண்ணி போட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம், நேற்று கோவிலுக்கு போனோம் இல்லைங்க, அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டது எல்லாத்தையும் தூக்கி எடுத்து கொண்டு வைக்கணும். அது எல்லாமே அயன் பண்ணணும். நான் இந்த டைம் அயன் பண்ண மாட்டேன், வந்து கொடுத்து அனுப்பிடுவேங்க, ஷாப்புக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். ஆக்சுவலாக வந்து லியோ வந்து பார்த்திங்கன்னா ராக்கி கூட நல்லா செட் ஆகிட்டான். பயங்கரமாக எல்லாத்தையும் ஃப்ரெண்டு பிடிச்சி வந்து என்னதாகிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர்த்துலேயே வந்து பயங்கர சேட்டைக்காரன் இவன் தான். அவங்களே குளிப்பாட்டி அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் பாருங்களேன், என்னமோ வீரபத்ரன் மாதிரி இருக்குது எல்லாத்தோட பொட்டும். அழகாக அவங்கள குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டானுங்க பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ்லாம் எடுத்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் காய வைக்கணும். அந்த ஒர்க்லாம் தான் இருக்குது. எனக்கு நான் வந்து சென்னையில் ரொம்ப மிஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணோடு நம்ம கால் பட்டு நடக்கிறது, அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வெளியில் உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நான் நிறையா மிஸ் பண்ணுறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தானேங்க நமக்கு வாழ்க்கையில் வந்து நிறையா பெரிய சந்தோஷம் வந்து கொடுக்கும். நம்ம ஆக்சுவலாக வந்து குழந்தைங்க வீடு இப்படின்னு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது சின்ன சின்ன நம்மளோட அந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஓகே, அந்த ஒரு சில விஷயங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் குட்டீஸோட எஜுகேஷன். சரி கொஞ்ச நாளைக்கு அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வருவோம் அப்படின்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடித்தேன். அப்புறம் வந்து பூசணிக்காய் பொரியலும் தாளிச்சு விட்டாச்சு. அப்புறம் வந்து நம்ம சித்துக்குட்டி வந்து பொங்கலுக்கு போய் பானை வந்து வாங்கிட்டு வந்தார். நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக ஆட் ஆன் ஆகிருக்கிறது வந்து இந்த டிராக்டர். அந்த நம்ம தென்னை மரத்துக்குள்ளே வந்து உழவு ஓட்டுறதுக்காக வந்து வாங்கியிருக்கோம். நான் வந்து ரொம்ப நாளாக காட்டணும்னு நினச்சேன், வாங்கி வந்து ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து ஈவினிங் வந்து லெமன் அண்ட் ஸ்பூன் வந்து காம்படிஷன் வைக்கலாம் அப்படின்னுட்டு இப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ப்ராக்டிஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அழகாக ரெடி ஆகிட்டாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணி முடிச்சோடனே பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒன் ஹவர் வந்து போய் படுத்துட்டேன். ஆக்சுவலாக அந்த சாரியே எனக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது, காட்டன் சாரீ. பட் ஆனால் ஃபுல்லாக அப்படியே போய் படுத்ததில் வந்து ஃபுல்லாக கசங்கிடுச்சான். ஓகேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாரீ மாற்றிட்டு வந்துட்டேன். சரி ஓகே இதுக்கப்புறம் போய் பொங்கல் வைக்கலான்னுட்டு நான் இன்றைக்கி நினச்சேங்க கொஞ்சம் நேரமாக வைக்கணும், வெளிச்சம் வெளிச்சத்துலேயே வந்து பொங்கல் வச்சு முடிக்கணும்னு நினச்சேன். ஆஸ் யூஷுவல் வந்து லேட் ஆயிடுச்சு, ஆறு மணி ஆயிடுச்சு நாங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே. சத்யா வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வெண் வெள்ளை பொங்கல் இருக்கும்ல, பச்சரிசி பொங்கல் வந்து நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச பச்சை பயிறு குழம்பு, அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பொரியல், அந்த பூசணிக்காய் பொரியலுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் ரெகுலராகவே அந்த பச்சரிசி பொங்கல் தான் வச்சு சாப்பிடுவோம் அந்த நைட்டுக்கு. இப்போ மட்டும் கிடையாதுங்க, அந்த புரட்டாசி மாதம் நம்ம விரதம் இருக்கும் பார்த்திங்களா, அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சரிசி சாதம் பண்ணி இதே ப்ரொசீஜர் தான் அப்பவும் நடக்கும். இந்த டைமும் அப்படி தான்.
கோலம் போல டப்பி உள்ள வை. ஏய் ஏய், வெயிட் பண்ணு. ஆடி வெயிட் பண்ண. அம்மா, டேப் இருக்கா?
வரேன்ப்பா.
புஷ்.
வேறு அங்கிருந்து எடுப்பா அம்மாவை.
நிறைய எடுத்துட்டேன்.
சரி இந்தாங்க. டீ குடிக்கலாம். கிட்ட.
ம். ஜஸ்வின் வா.
ஒரு வழியாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, கோலம் போட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கெலாம் வந்து நைட் ஒரு டைம் தீனி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. டிராக்டரை விட்டு அவங்க இறங்க இறங்குறதே கிடையாது. ஒவ்வொரு டைம் லீவ் வந்தாலும் டிராக்டரில் ஏறி தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் சாமிக்கான படையல் வந்து போட்டாச்சு. அப்புறம் நம்ம குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் அவங்களோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொங்கலுக்கே எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி தட்டுங்கடா தட்டுங்கடான்னு விட்டாச்சு. ஆக்சுவலாக இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து என்ஜாய் பண்ணிக்கணும்ல, அப்படி தான் இவங்களும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து எப்போவுமே வந்து பொங்கல் அன்றைக்கி வந்து வைக்க மாட்டோம். ஃபஸ்ட்லாம் வந்து வாசல் பொங்கல்னு வச்சுட்ருந்தோம். ஆனால் இப்போ இந்த ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் அன்றைக்கி எதுவுமே பண்ணுறதில்ல. Mattu Pongal அப்போ செய்கிறதோட சரி. அப்புறம் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மாட்டுக்கெலாம் சாதம் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு காம்படிஷன் ஆரம்பித்தோம், லெமன் அண்ட் ஸ்பூன். அதை முடித்தோம். வந்து ஹாப்பியாக இருந்தது. பானை உடைக்கிறதெல்லாம் வைக்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் அந்த டயர்டில் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்படி தான் எங்களோட பொங்கல் டேஸ் வந்து போச்சு. ஹோப் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.